வேதம், அதாவது பரிசுத்த வேதாகமம் என்பது ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம். அது ஒரு பொக்கிஷ சாலை, ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய அரண்மனைக்குள்ள உள்ள நுழையும் போது ஒரு அறைக்குள்ள தங்கம், ஒரு அறைக்குள்ள வைரம், ஒரு அறைக்குள்ள வைடூரியம், ஒரு அறைக்குள்ள கோமேதகம், ஒரு அறைக்குள்ள ரத்தினம், இப்படியாக கொட்டி வைத்திருக்கிறாங்க. தங்கம் கொட்டி கிடக்கு. எங்க போனாலும் அறையில ஒரு அறையில பார்த்தா பணமா இருக்கு. இதுக்குள்ள நுழைஞ்சிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கிங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? நமக்கு சந்தோஷமா தேவையானதெல்லாம் அறையை திறந்து எடுப்போம்ல. அது போல்தான் பிரியமானவர்களே, இந்த வேதாகமத்திலும் அப்படி எல்லாமே அடங்கியிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. இந்த பரிசுத்த வேதாகமத்திலும் கூட அப்படிப்பட்ட பொக்கிஷங்கள் நிறைய இருக்கு. ஆனால் என்னோட வாழ்க்கையில் இந்த முதல் பைபிள் நான் எப்படி பெற்றுக்கொண்டேன் என்பதை, எத்தனை வயதில் பெற்றுக்கொண்டேன், எவ்வளோ காலம் கழிச்சு அந்த பைபிளை, என்னுடைய முதல் பைபிளை பற்றியும் அதனோட அனுபவங்களை பற்றியும் உங்களோடு இந்த வீடியோவில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். God bless you.